வருகை தந்திருக்கும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் இளைய கம்பன் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நேர்த்தி மிகு விழாவிற்கு தன் வருகையால் சிறப்பு சேர்த்திருக்கின்ற, வருகையோடு மட்டுமல்லாது இந்த அற்புதமான நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கின்ற நான் போற்றி வணங்குகிற படைப்பாளர், படைப்பு சிங்கம், சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு உன்னத படைப்பாளர் ஐயா தருமர் அவர்களை நான் மனதார போற்றுகிறேன். அதை போலவே இந்த விழாவிற்கு தன் வருகையால் சிறப்பு செய்திருக்கின்ற, தலைமை ஏற்றிருக்கின்ற, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் மொழிகாட்டியாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் அறிஞர், தமிழ் செம்மல், இப்படியும் சொல்லலாம் தமிழ் போராளி ஐயா சின்னப்ப தமிழர் அவர்களை நான் மனம் நிறைவாக வணங்கி வரவேற்கின்றேன். அதை போலவே இந்த சிறந்த சிறுகதைகள் எனும் வாழையூர் குணா சிறுகதைகள் எனும் ஆகச் சிறந்த நூலை ஐயா தருமர் அவர்கள் வெளியிட அன்பு தாய், கருணை தாய், என் நெடுங்கால நண்பர், சகோதரர், நண்பர் என்று சொல்வதை விட சகோதரர் குணா அவர்களை ஈன்ற அந்த அன்பு தாய் அன்னை அமராவதி அவர்களை நீங்கள் இன்னும் ஒரு முறை கரங்களை தட்டி கைகளை தட்டி வரவேற்க வேண்டும். அந்த சிறப்பை நம் குணா அவர்கள் தன் தாய்க்கு தந்திருக்கிறார். நான் பெருமிதம் கொள்கின்றேன். எத்தனையோ படைப்பாளர்கள் இந்த மண்ணில் உண்டு. அவர்களெல்லாம் தந்தையை பெற்ற அன்னையை மேடை ஏற்றி அழகு பார்ப்பதில்லை. அது நம் குணா அவர்கள் செய்திருக்கிறார். ஆகவே குணா அவர்களுக்கும் எனது பாராட்டுகள்.
இந்த நூலை சிறப்பாக வெளியிட்டிருக்கின்ற என்சிபிஹெச்சினுடைய நெடுங்கால தோழன் நான். ஐயா ஜீவபாரதி அவர்களின் காலத்திலிருந்து என் அருமை பதிப்பாளர் சண்முகம் அவர்கள், ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள், இன்னும் இன்னும் பல ஆகச்சிறந்த அறிஞர்களை நான் சொல்வேன். அந்த வரிசையில் இந்த நூலை வெளியிட்டிருக்கின்ற, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கின்ற என் அருமை சகோதரி துர்காதேவி அவர்களையும் அவரது பணியினையும் நீங்கள் பாராட்டி கரவொலிகளை வழங்க வேண்டும். சிறப்பாக தொகுத்து வழங்குகிற அன்பு தம்பிக்கும் ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த அரங்கத்தை நமக்கு வழங்கி நம்மை அழகு பார்க்கின்ற ஆகச்சிறந்த படைப்பாளர் என் மண்ணின் மைந்தர், அற்புதமான நூல்களையெல்லாம் தமிழ் சமூகத்திற்கு கொடையாக அளித்து கொண்டிருக்கின்ற நம் படைப்பு நிறுவனத்தின் நிறுவனர் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் அன்போடு நன்றியோடு நினைத்து வரவேற்கிறேன். அவருக்கும் நீங்கள் ஒரு முறை கரவொலிகளை வழங்க வேண்டும். குணா அவர்கள் ஐந்து நிமிடத்தில் நான் முடித்து விடுகிறேன். ஏனென்றால் ஐயா தருமர் அவர்கள் பேச வேண்டும். குணா அவர்கள் யார் என்று நான் சொல்ல வேண்டும். என் அருமை நண்பர், திரைப்பட இயக்குனர் திரு இம்மானுவேல் அவர்கள் ஒரு இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவரை என்னிடம் அறிமுகப்படுத்தினார், அறிமுகம் செய்து வைத்தார். நான் அப்பொழுது ஏ ஆர் ரஹ்மான் இசையில் பரபரப்பாக எழுதி கொண்டிருந்த காலம் இரண்டாயிரம் என்று நான் கருதுகிறேன். ஒரு ஒல்லியான உருவம், கண்களில் இரண்டு சூரியன்களை தாங்கிக் கொண்டு ஒரு இளைஞரை அவர் அழைத்து வந்தார், இம்மானுவேல் அவர்கள். நானும் குணாவின் வயதை ஒத்த இளைஞன்தான். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் சொல்கின்றேன். குணா அவர்கள் என் அருமை நண்பர், கவிஞர். தற்பொழுது ஊராட்சி மன்ற தலைவராக வாழையூரில் அவர் பணி செய்கிறார். தன் ஆகச்சிறந்த மக்கள் தொண்டால், மக்கள் சேவையால் இந்த நாட்டின் குடியரசுத் தலைவர் அவர்களிடம் விருது பெற்றவர் வாழையூர் குணா என்று எனக்கு அறிமுகம் செய்து வைத்தார். நான் வியந்து போனேன். என்ன, அப்பொழுது அவருக்கு ஒரு இருபத்தி இரண்டு இருபத்தோரு என் வயதை ஒத்தவர் தான். அதற்குள்ளாகவே குடியரசுத் தலைவர் விருதை பெற்ற ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக அவர் மிளிர்ந்ததை நான் எண்ணி மகிழ்ந்தேன். நாங்கள் இருவரும் அன்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் எப்படி சந்தித்து கொண்டோமோ, என் மீது அவர் பாசமும் அவர் மீது நான் கொண்ட பாசமும் எப்படி அடர்த்தியானதாக இருக்கிறதோ இன்று வரை அப்படியே தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர் உழைப்பு சமூகத்திலிருந்து வந்த ஒரு அற்புதமான படைப்பாளி. அவர் ஒரு வேளாண்குடியில் பிறந்தவர். வேளாண்குடியின் அதை அணைக்கலாம், யார் இது? வேளாண்குடியின் கன வழிகளை அறிந்தவர் குணா. நானும் ஒரு எளிய விவசாயி பெற்ற மகன் என்பதால் எனக்கும் குணாவிற்கும் பல கருத்துற்றுமைகள் உண்டு. அப்படிப்பட்ட என் அன்பு சகோதரர் இத்தனை ஆண்டுகளாய் கவிதை துறையில் தன் ஆளுமையை செலுத்தி வந்தார். முதல் முறையாக சிறுகதைகளை வாசிக்கின்ற வாய்ப்பினை நமக்கு அவர் வழங்கி இருக்கின்றார். வாழையூர் குணா அவர்களின் சிறுகதைகள் இந்த நூலில் பதினெட்டு ஒரு போர் கருவிகளாக பயணம் செய்திருக்கின்றன. பதினெட்டு சிறுகதைகளை தாங்கி இந்த நூல் வந்திருக்கிறது. ஒவ்வொரு கதையும் ஒரு எளிய மனிதர்களை பற்றி, கடைகோடியில் எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கனவுகளை, வலிகளை, காயங்களை, ரணங்களை சுமந்து கொண்டிருக்கின்ற மனிதர்களை பற்றி பேசுகின்ற பாடுபொருளை தாங்கி இந்த சிறுகதைகள் அமைந்திருக்கிறது. நான் இந்த நூலை நான் வாசிக்கின்ற பொழுது அவர் எழுதிய முன்னுரையை நான் வாசிக்கிற வாய்ப்பினை பெற்றேன். குணா அவர்களுடைய உள்ளம் எப்படி, அவர் எந்த குடும்பத்தின் பின்னணியிலிருந்து தோன்றுகிறார், அவர் எப்படி படைப்பை பார்க்கின்றார், இந்த மனித சமூகத்தை, மானுட விழுமியங்களை எல்லாம் அவர் எப்படி அணுகுகிறார் என்று அவர் எழுதிய எழுதிய முன்னுரை நமக்கு காட்டுகிறது. பதினெட்டு சிறுகதைகளும் என்ன என்ன பொருள்களை தாங்கி நிற்கின்றன என்கின்ற அந்த பட்டியலையும் அவர் வந்து விரிவாக எழுதுகிறார்.
முதல் சிறுகதை மோட்டார் என்று தொடங்குகிறது. ஒரு எளிய விவசாயி, ஒரு சின்ன கையளவு நிலமுள்ள ஒரு விவசாயி தன் நிலத்திற்காக ஒரு மோட்டார் வாங்கி ஒரு மோட்டார் மின் இணைப்பை வழங்கி தன் வாழ்க்கையை தொடங்குவதற்கே அவனுக்கு பன்னெடும் காலம் வாழ்வின் நடுப்பகுதியை அடைந்து விடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு தந்தை. இதில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், இந்த முதல் சிறுகதையே குணா அவர்களின் தந்தை குன்னுடையான் அவர்களின் பெயரை தாங்கிதான் அவர் தொடர்கிறார். நான் வியந்து போனேன். நான் இன்னும் மோட்டார் சிறுகதையிலிருந்து நான் மீளவில்லை. முதல் கதையின் முதல் வரியே இப்படித்தான் தொடங்குகிறது. குன்னுடையான் மனம் ரணப்பட்டு ரணப்பட்டு வலியில் நிறைந்திருக்கிறது. இப்படித்தான் அவர் தன் முதல் கதையை தொடங்குகிறார். யார் குன்னுடையான்? அது என் அருமை சகோதரர் குணாவை பெற்றெடுத்த தந்தை. அந்த தந்தையின் கரமாக திகழ்ந்து அவருடைய இல்வாழ்க்கையில் அத்துணை சிகரங்களையும் வழிகளையும் பெற்ற என் அருமை தாய் அமராவதி அவர்கள் இங்கே இந்த மேடையில் இருக்கிறார். அவர்களை பற்றித்தான் இந்த மோட்டார் சொல்கிறது இந்த கதை. படிக்க படிக்க நான் எனது வாழ்க்கைக்கு நான் சென்று விட்டேன். மோட்டார் எப்படி அவருக்கு அந்த அனுபவத்தை கொடுத்ததோ அதே அனுபவங்கள் படிக்கின்ற போது எனக்கும் வாய்த்தது, படிக்கின்ற போது உங்களுக்கும் வாய்ப்பு. ஒவ்வொரு சிறுகதையையும் படித்த பின்பு மீள முடியாமல் தவிக்கின்ற அந்த சூழலை நான் கண்டேன். ஐயா தருமர் அவர்கள் அதை பற்றி விவரமாய் பேசுவார். ஏனென்றால் இந்த அரங்கம் அவரது தலைமையில் அவரது கரங்களால் இந்த நூலை வெளியிட்டு அமர்ந்திருக்கின்றார். எல்லோருக்கும் ஒரு புதிய படைப்பாளனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு பெரும் படைப்பாளி வந்து வழங்குகிற நூலை வெளியிடுகிற வாய்ப்பு கிடைப்பதில்லை. அது குணா அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை நாம் போற்றுவோம். அப்படிப்பட்ட என் அருமை நண்பர் குணா அவர்கள் இப்ப சமீப காலமாக நான் பார்க்கின்றேன் சமூக வலைதளங்களில் ஓ எத்தனையோ அரங்கங்களுக்கு எத்தனையோ ஊர்களுக்கு தமிழகம் தழுவி அனைத்து மாவட்டங்களிலும் அவரது கவிதை குரல் ஒலிக்கிறது.
எல்லோருக்கும் மேடைகள் வாய்ப்பதில்லை. வாய்க்கின்றவர்கள் எல்லோரும் மேடையை சரியாக பயன்படுத்துவதில்லை. அதை குணா அவர்கள் சரியாக கவனமாக சாதியம் கடந்த ஒரு மாபெரும் மனிதராக, சமத்துவத்தை நேசிக்கின்ற படைப்பாளராக, மக்களை மனிதர்களை கொண்டாடுகிற, உயிர்களை கொண்டாடுகிற ஒரு படைப்பாளராக அவர் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார். சமூக வலைதளங்களை நான் தினமும் கண்ணுற்று பார்க்கிறேன். எத்தனையோ கவியரங்குகளில் அவர் முழங்குகிறார். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பாடல்களில் என் பயணம் தொடங்கி இருக்கிறது. ஆயிரம் பாடல்களுக்கு மேல் நான் எழுதியிருந்தாலும் நான் இன்னும் தனிப்பாடல்கள் ஒரு ஆயிரத்திற்கு மேற்கட்ட மேற்பட்ட பாடல்கள் நான் படைத்திருக்கிறேன். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம் என்ற பாடல் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அருமை தம்பி வேல்முருகன் பாடுகிற பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தெடுத்த அம்மா என்கின்ற பாடல். தாயை பற்றி, என் தாயை பார்க்கின்ற போது என்னை என்னை பெற்ற தாய், இவரை பார்க்கின்ற போது என்னை பெற்ற தாய் அஞ்சலை அம்மாள் அவர்கள் நினைவுக்கு வந்து விட்டார். அமராவதி அவர்களை பார்க்கின்ற போது முன்னூறு நாள் சுமந்து மூச்சடக்கி பெற்றெடுத்து என்று ஒரு அற்புதமான தாயை பற்றி ஒரு பாடல். இப்படிப்பட்ட பாடல்களெல்லாம், தனிப்பாடல்களையெல்லாம் நான் எழுதியிருந்தாலும் என் அன்பு நண்பர் சகோதரர் குணா என்று வருகிற போது நான் எப்பொழுதும் அந்த இரத்த பாசத்தை, அன்பை, நேசத்தை போற்றுகின்ற என் குணாவை எப்பொழுதும் உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு படைப்பாளனாக இருக்கவே நான் விரும்புகின்றேன். இந்த பயணத்தில், இந்த இலக்கிய தடத்தில் குணா அவர்கள் இன்னும் இன்னும் பல நூல்கள் படைக்க வேண்டும். குணாவின் எழுத்து வலிமையாக இருக்கிறது. வலிமையாக இருப்பது மட்டும் எழுத்தல்ல, அது எளி எளிய மனிதர்களை பேசுவதற்கு எளிமையாகவும் இருக்கின்றது. அதை படிக்கின்ற போது அந்த உலகத்தில் நாம் நுழைந்து விடுகின்றோம், நாம் கலந்து விடுகின்றோம், நாம் உறைந்து விடுகின்றோம். அப்படிப்பட்ட எழுத்தை படைக்கின்ற என் அருமை சகோதரர் குணா அவர்கள், அவருக்கு இளம் வயதுதான், ஒரு நாற்பத்தி ஐந்து இருக்கும், ஒரு இளைஞர். இன்னும் அவர் செல்ல வேண்டிய பாதை, அடைய வேண்டிய சிகரங்கள் இன்னும் இன்னும் இந்த எழுத்துலகில் நிறைய இருக்கின்றது. அவர் இன்னும் இன்னும் பல நூல்களை படைக்க வேண்டும். அவர் நூல்களை பொது உடைமை சித்தாந்தத்தின் பின்னணியில் இருக்கின்ற என் அன்பு சகோதரி அவர்கள் துர்காதேவ அவர்கள் சொன்னதைப் போல அவர் படைப்புகளையெல்லாம் அவர்கள் வெளியிட வேண்டும். அதை இந்த சமூகம் ஏற்று போற்ற வேண்டும்.
தமிழறிஞர்கள், தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள், மக்கள் எல்லோரும் குணா அவர்களுடைய எழுத்தை இன்னும் இன்னும் போற்றுவார்கள், இன்னும் இன்னும் அதை தாங்கி பிடிப்பார்கள், வணங்குவார்கள். அவர் வெல்க, குணா அவர்களுடைய எழுத்து வாழ்க. வணக்கம்.
தோழர் வாழையூர் குணா அவர்கள் எங்கள் தமிழொலி கல்வி இயக்கத்துடைய துணைத் தலைவர் செந்தமிழ் வேந்தர் மூலமாக பல மாவட்டத்திலே தொடர் பரப்புரை இயக்கம் செய்யும்போது தமிழொலி கல்வியை வலியுறுத்தி அதில் முதல் முறையாக அறிமுகமாகிக் கொண்டோம். அதன் மூலமாக தொடர்ச்சியாக கருத்து பரிமாற்றம் நடந்தது. இந்த நிகழ்வை பொறுத்தவரை நீங்கள் இந்த நிக நூல் வெளியீட்டு விழாவுக்கு தலைமை தாங்க வேண்டும் சொன்ன சொல்லி சொன்னார்கள். நான் இதான் ஒரு முன்னிலை போடுங்க, அதான் கருத்துரை போடுங்கன்னு சொன்னேன். போட்டு சரிட்டா சரின்னு ஏற்றுக்கொண்டு விட்டேன். என்னை பொறுத்தவரை நான் அவ்வளோ அவ்வளோ எதிர்பார்க்கலை. தோழர் விஜயபிரபு அவர்கள் பெரிய அளவில் எல்லாரும் பெரிய அளவில் வந்திருக்க ஒரு ஒரு தோழர் இளைய கம்பனை தவிர மற்ற பேரெல்லாம் ஒரு ஏறக்குறைய புதிய அறிமுகம் இருந்தா. ஆனால் ஒரு சிறப்பு தொகுப்புரையை வழங்கிவிட்டார். தோழருக்கு நன்றி சொல்லி இந்த இந்த வாழையூர் குணா என்பது நான் தொடக்கத்திலே கேட்டேன். அவருடைய முன்னுரையில் சொல்லியிருக்கிறார், அவர் ஏறக்குறைய எட்டாம் வகுப்பு படிக்கும்போது மற்ற நூல்களை படிக்கும்போது நாமும் இப்படி ஒரு நூல் எழுதாம் என்று சிந்தித்தேன் என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு முதல் நூலாக இங்கே இது பிறந்திருக்கிறது. அதுவும் பொது உடைமைக்கினுடைய இந்திய பொது உடைமை சொல்லக்கூடிய வேறாக இருக்கக்கூடிய அதனுடைய பதிப்பகத்து மூலமாக முதல் நூல் பிறந்திருப்பது மிக மகிழ்ச்சியிலே மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி. அதே போன்று அந்த பத்தொன்பது தலைப்புகளுமே நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் நாவல் என்று சொன்னாலும் சரி, கவிதை என்று சொல்கிறோமே பா பாக்க பாக்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிறுகதை என்று சொல்கிறோமே எதுவாக இருந்தாலும் அதிகமாக புனைவு, கற்பனை இப்படி நிறைய கலந்துருக்கும். ஆனால் தோழருடைய இதை பார்த்தோம் சொன்னால், நான் கூட எனக்கு இலக்கியம் அதிகம் பிடிக்காது. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தான் அதிகமாக இருக்கும். அரசியல் ஏடுகள். இப்போ ஒரு காலத்தில் மன ஓசை கேடயம்னு வரும்போது மன ஓசை இலக்கிய ஏடு, அதில் அதிகம் படிக்க படிக்க மாட்டேன், கடைசியாக பார்த்துக்கிறோம். ஆனால் கேடயங்கிறது ஒரு அரசியல் ஏடு, சுட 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 அப்போ கேட்பேன், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நூலை படித்ததுக்கு போகிறதா ஓ இவ்வளவு செய்திகளாக இதுக்கு கொண்டு போகலாம் பார்த்தா அனைத்து நூல்களுமே நீங்கள் தொடக்கத்திலிருந்து தோழர் ஒரே இது மோட்டார் என்ற அந்த நீர் இறைப்பானை வைத்து ஒரு அழகாக படைப்பை தோழர் கம்பன் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். அதே போன்று நான் ஒரு மூன்று இதை படித்தேன். மூணு இதை இப்போ சொல்ல முடியாது. நம்ம இதுக்குன்னு இருக்கக்கூடிய நூல் வெளியீட்டு சிறப்பாளர் நிறையா க செய்தி செய்தியை சொல்ல உங்களை போன்று நானும் கேட்க இருக்கின்றேன். ஒரு குட்டீஸ்னு ஒரு உள்ள எனக்கு எப்போதுமே தமிழ் சொற்கள் தோழர் சொன்ன மாதிரி இன்னும் குட்டீஸ்ட்டாரு. இப்போ நாடு முழுக்க குடும்ப நிகழ்வு இருந்துச்சுன்னா குட்டீஸ்ன்னு சோ சோ பதாகை வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் பார்த்து சொன்னா அதுதானோ அதை பற்றி தான் எழுதியிருக்கிறாரு. உள்ளே போய் படித்தோம்னா அழகாக பன்றி குட்டிக்கு குட்டீஸ் என்று சொல்லு குரல் கொடுத்து அது எப்படி வளர்ப்பதற்காக போராடி இருக்கிறான்னு சொல்லி அதனுடைய உழைப்பின் வெளிப்பாடு அப்படியே காட்டார். அவங்க என்னென்ன கற்பனையில் அதை வளர்க்குறாங்க, எப்படி துன்பப்படுறாங்க, இறுதியில் அதை அறுத்து ஈட்டியால் குத்தி அறுத்து சாப்பிடும்போது அந்த அம்மா அந்த கீச் கீச்சுன்னு சொ சொல்லக்கூடிய ஒளியே இனிமேல் இல்லாமல் போகும்போது அப்படியே அமைதியாக முடிக்கிறார். அப்போ அந்த உழைப்பின் வெளிப்பாடு ஏதோ பணம்னு மட்டும் இல்லை, பணமாக இருந்தால் பணம் பன்றி பழ குட்டி சொல்ல இல்லையா, நிறைய பணம் ஈட்டலாம், ஆனால் அந்த உழைப்பை காட்டுறாரு. அதே போன்று தாலி, அதுவும் எங்களுக்கு ஒரு சிக்கல். ஏன்னா தமிழ் வரலாற்றில் பண்பாட்டு வரலாற்றை பார்த்துச்சுன்னா தாலிங்கிறது தமிழ் சொல்லா தமிழ் இல்லையா? இலக்கிய வரலாற்றில் பார்த்தா அப்படி தாலிங்கிறதே கிடையாது, பின்னாடி வந்தது அப்படியெல்லாம் வருது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் தோழர் என்ன சொல்லியிருக்காங்க, அது ஒரு சிறப்பு செய்தி. போய் பார்த்தோம் சொன்னால் எனக்கு கூட ஆழமாக தெரியாத, நான் இந்த படிச்சதுக்கு அப்புறம் அந்த இன்னைக்கு அப்படி ஒரு நிலை இருக்கான்னு தெரியலை. தான் ஒரு தடவை சொன்னாங்க, நம்ம ஐயா அவருடைய துணையார் இப்போ இறந்துட்டார், நூற்றாண்டு கண்ட தமிழ் பொதுவுடைமை கட்சி வா சரி அதை அப்புறம் சொல்கிறேன். அவருடைய எதுக்கு பார்த்தா அவருடைய மனைவி தா நூலை வெளியிடத்துக்கு தான் மனைவி தாலியை அடை வைக்க போனாலும் மனைவி தாலி வாங்கலை, அடிச்சு சுக்கா முடிக்கி போட்டு கொண்டே கொடுத்தான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நூலை படிச்சதுக்கு பிறகு தான் அது தெரியுது. அதுவும் தொடங்குறாரு. ஒரு தாலி எடுத்துக்கிட்டு ஒரு தேடி தேடி ஏறி ஏறி வராங்க, எங்கேயாவது கடை இருக்கா கடை இருக்கா, அடகு கடை, ஒரு கடை கிடச்சிருச்சு. மகிழ்ச்சியாக இறங்கி போய் பார்த்தா இது தாலி வாங்க மாட்டேங்க. எப்படியே கொண்டு வந்து கடைசியாக முடிக்கிறாரு. அவர் என்னென்ன சிந்தனை சிந்திச்சுட்டு போனாங்க, எவ்வளோ சிந்திச்சாங்க, அந்த உழைப்பின் வெளிப்பாடு அதிலேயும் காட்டுற மனசு உடைந்து எப்படி வீட்டுக்கு வராங்க அப்படின்னு காட்டுறாரு. அதே போன்று இன்னொரு இந்த சீமை, சீமைன்னு சொன்னாலே அந்த சொல்லுக்கு நீங்கள் நம்ம வழக்கில் ஒரு சொல்லு இருக்குது, சீமைனா சீமை எண்ணெய்ங்கிறோம். ஏறக்குறைய வந்தது வந்த பொருளுக்கு தான் சீமைன்னுவோம், சீமெண்ணெய்ன்னு சொல்லுவோம். இல்லைன்னா இந்த பா பால் மாடு, நம்ம நாட்டு மாடு அழிச்சிட்டு போகிற மாடு வந்துருப்பாருங்க, அதுக்கு ஊரில் எல்லாம் சீமை மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த இறக்குமதி செய்யப்பட்ட மாடு. இது மாதிரி சீமைனா ஏதோ இதை பற்றி சொல்ல போகிறாரு அப்படின்னு உள்ளே போய் பார்த்தா அதுவும் வந்தது தான். காமராசு முதலமைச்சராக இருக்கும்போது அந்த சீமை கருவேப்பிலை வந்திருக்கு பாருங்க, அதை பற்றி எழுதுறாரு. அதை கூட எப்படி பார்க்குறாரு சொன்னால், அதான் இயற்கையை வந்து இயற்கையை எப்படி எந்த அளவுக்கு உள்வாங்கிக்கிறோமோ அதான் தற்சார்பு, அதை வாங்கிக்கிறோமோ அதனுடைய புறநிலையில் வரக்கூடிய இது நம்மளுடைய தற்சார்பு எப்படி அழிக்குது, மண்ணையும் மக்களை அழிக்குது, அதனுடைய துன்பத்தை அது கொண்டு அதுக்கு படிக்கிறாரு. அதெல்லாம் ஏன்னா படிங்க, நீ படிச்சுட்டீங்கன்னா அவ்வளோ மகிழ்ச்சி. ரொம்ப நீட்டாக கூட போகல, எல்லாம் ஐந்து ஆறு பக்கம் ஏழு பக்கத்தில் ஐந்து பக்கத்தில் முடிச்சிடுறாரு. அதுக்கடுத்து அவசரம் இருந்துச்சு, உடனே அது நினைச்சேன். தலைப்பு பார்த்த உடனே மட்டும் படித்தேன். அவசரம் நமக்கு எல்லாரும் என்ன வரும், இந்த ஒரு பாட்டு ஒன்று வருது திரைப்படம் முழுக்க அவசரம் அவசரம் சொல்லி ஆபாசம் கொச்சையாக இருக்கும். ஆனால் இவர் தோழர் என்ன சொல்லியிருக்கார் பார்த்தா, அது வந்து அவர் ஊருக்காக சொல்றாரு. ஊரில் இருக்கக்கூடிய உழவர்கள் இல்லை இருக்கக்கூடிய பெண்கள் அந்த களை எடுக்கிறது, இந்த களை களை வெட்ட பாருங்க, களை எடுக்கிறதுல வந்து சேத்துல இப்போ க வேர்க்கடலை, குச்சிக்கிழங்கு மற்றெல்லாம் மண் மண் தரையில் வெட்டுற பாருங்க. அந்த வரும்போது அதனுடைய அந்த வழியை சிந்திக்கிறார் பாருங்க. அப்படியே அதான் கண்கலங்கிற மாதிரி இருக்க நீ படிச்சாங்களோ சொல்லுவாங்க இலக்கியவாதிகள். ரொம்ப என்னை மனசு ஒன்று உறுத்திடுச்சு. அப்போ உண்மையில அதுக்கு போனதே அது மாதிரி தெரியுது. அதில் எழுதுறாரு, ஒரு அம்மா காலையிலே எட்டு மணிக்கு போனவங்க ஒரு மணிக்கு தான் உணவு கொள்வாங்க. இதுக்கிடையில் ஒன்று போகிறதுக்கு சிறுநீர் கழிக்கிறதா அதனுடைய ஆளு எவ்வளோ துன்பப்படுறாங்க. இப்போ மரவள்ளி செடி இருக்குன்னா அவ்வளவு வளர்ந்துருக்கும், அதையும் பதிவு பண்ணிடுறாரு. எப்படி வேலை செய்யும் போதே நட நட ஒன்று விட்டு விட்டுருவாங்க, அதெல்லாம் பதிவு செய்கிறாரு. ஆனால் இல்லாத செடி இருக்கும், சின்ன செடியா, அப்போ முடியாது. அதனுடைய வழியை கொண்டு வந்து அப்படியே முடிக்கிறார். வலியும் உழைப்பும், உழைக்கிற மக்களுக்கு எவ்வளோ எல்லாம் உழைக்கிற மக்கள் உழைக்கிற மக்கள் சொல்லி அதுதான் இந்த நாளில் தான் படித்தேன். நீங்கள் எல்லாரும் பார்த்து படிங்க. எனக்கு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, முதல் நூலாக இருந்தாலும் இவ்வளவு சிறந்த படைப்பாக தோழர் கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த பதிப்பை வெளியிட்டிருக்கு. நான் விற்பனைங்கிற அடிப்படையில் இப்போ இதில் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, எடுத்துக்கொண்டு நாமும் அந்த நூலை இப்போ தம தமிழ்நாடு முழுக்க எடுத்து செல்கிறோம். இதுக்கு தமிழ் சொற்கள் அதிகம் இல்லைனாலும் நாம் வந்து எனக்கு இந்த ஒரு எழுத்தாளர் காமராசர் வந்திருக்கிறாரு. அவர் இது மாதிரி தான் ஒரு கூட்டத்தை தலைமை போட்டாங்க. அவருக்கு எனக்கு மோதல் தமிழ் சொல் இருந்துச்சுன்னா பிற சொல் கலப்புறா, ஏன் அப்படி எழுதல அப்படி எழுத சொல்லுவேன். இருந்தாலும் படிநிலை வளர்ச்சியில் அதெல்லாம் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நவத்தில் இருப்பார். இப்போ வாசிப்பு வாசிப்புங்கிறான், வாசிப்புங்கிற தமிழ் இல்லை. ஆனால் நம்ம ஒரு பயிற்சி பெற்றுக்கலாம். வாசிப்பு என்றால் படிப்பு. இதுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் படி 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 படின்னு எத்தனையோ படி வச்சு சொல்லி எழுதியிருக்கிறார். அப்போ அந்த வாசிப்பு என்பது படிப்பு அப்படி இந்த மாதிரி சொல்லி படிக்கிற நம்ம கற்றுக்கொள்ளும். இரு இரண்டையும் தெரிந்து கொள்ள வேண்டிய இருக்க நிலைகள் அடிப்படையில் நாம் அவருடைய படைப்பு இன்னும் பல படைப்புகளாக வாழ்த்தி மற்றவருடைய உயிரை கேட்பதற்கு நாம் அவளோடு இருக்கின்றேன். தோழர் களப்பணியில் உள்ளவர், வெறும் எழுத்தாளர், இன்னைக்கு வேணா முதல் எழுத்தாக இருக்கலாம், ரொம்ப சிறந்த எழுத்தாளர். இந்த தெருக்கோட்டை மேடை கூட்டத்தில் பேசும்போதெல்லாம் நான் நினைச்சேன். அப்புறம் கடைசியாக ஒரு தொலைபேசியில் வியந்தேன், ஏதோ ஊராட்சி தலைவர் வந்து இன்னைக்கு பல வழியில் வந்துடலாம், அப்படி ஏதோ வந்திருப்பார் பார்த்தா. இதில் ப அது படித்ததுக்கு போகிறது தான் தெரியுது அவர் என்ன படிக்க படிச்சிருக்கார் பாருங்க. எம்ஏ எம்எட் பிஹெச்டி படிச்சிருக்கிறார். இவ்வளவு தூரம் படிச்சிருக்கிறது ஐயா, நீங்கள் தோலை சொல்லவே இல்லைன்னு கேட்டேன். இதில் பார்த்தா பார்த்தா ரெண்டாண்டா இருந்தாலும் அப்போ அந்த அளவுக்கு படித்தாலும் இந்த உணர்வையும் இந்த மொழிக்களத்துக்கும் இனக்களத்துக்கும் ஒரு ஆற்றலாக எழுச்சியாக இலக்கியத்துறையில் ஒரு குமுக மாற்றத்துக்கு இட்டு செல்ல தொடர்ந்து நம்மளோடு இணைந்து பயணிப்பார். நாமும் இணைந்து பயணிப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.